viruchigam.
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். விருச்சிகம் அப்படின்னாலே நீங்கள் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் அல்லது அனுகூலத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் அவர் எங்கே இருக்காரு, எந்த நட்சத்திரங்களில் சஞ்சாரம் பண்ணுறார், மற்ற கிரகங்கள் எங்கே இருக்குது, எந்தெந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாங்க, இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இப்போ நம்ம பொது பலனை பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். ஆனால் அவர் பண்ணக்கூடிய நட்சத்திரம் ஒரு பக்கம் அஸ்வினி நட்சத்திரத்தில் பண்ணுறார், இன்னொரு பக்கம் பரணி நட்சத்திரத்தில் கோச்சாரத்தில் பண்ணுறார். அப்போ அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது தேதி வரைக்கும் ஆரம்பமே உங்களுக்கு சக்சஸ் தான். நீங்கள் என்ன செய்தியை தகவல்களை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதெல்லாமே இந்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நன்மை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார். அந்த சுக்கிரன் கோச்சாரத்தில் உங்களுக்கு எட்டில் இருக்கார். எட்டுன்னா தடைன்னு அர்த்தம் அல்லது பிரேக்குன்னு அர்த்தம். ஒரு பக்கம் நம்மளுடைய வாழ்க்கை வெற்றியை நோக்கியதாக இருக்கும், இன்னொரு பக்கம் அந்த வெற்றிக்கு நிறைய தடைகள் என்பது இருந்துகிட்டே இருக்கு. இந்த மாதம் நம்முடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் ஃபைனான்சியலாக நமக்கு பெரிய கிரைசஸ் இல்லை. பதினான்காம் தேதிக்கு அப்புறம் செலவினங்கள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாமல் நம்ம கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ பொறுமை இந்த மாதம் நிதானம். இந்த மாதத்தில் நம்முடைய முயற்சிகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். முயற்சிகள் பரவாயில்ல, எதிர்பார்த்த செய்திகள் வர்றதுல நிறைய தடைகள் இருக்கு. ஆனால் நம்முடைய முயற்சிகளும் பெரிய லெவலில் சக்சஸ் ஆகுமானா அதுலேயும் நிறைய தடை என்பது இருக்கு. ஆகையினால இந்த மாதம் முழுவதும் ரொம்ப ரொம்ப நிதானமாக நம்ம செயல்பட வேண்டிய மாதமாக இருக்கு. ஸோ இந்த மாதத்தில் நாம் எதிர்பார்த்த செய்திகள் எதிர்பாராத செய்திகள் சுமாராக தான் இருக்கும். நம்ம பெரிய லெவலில் நம்ம எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் நம்ம முயற்சிகளில் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு தடை, அதனால் நமக்கு மனச்சோர்வு, நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கு. இந்த மாதத்தில் தேவையில்லாத கன்ஃபியூஸ் உங்களுக்கு வேண்டாம். அமைதியாகவும் பொறுமையாகவும் நீங்கள் இந்த மாதம் இருங்க. உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த மாதத்தில் சில விஷயங்களை நீங்கள் தள்ளி போடுங்க.
அது உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக இருக்கும். நல்ல விஷயங்கள் நடக்கலையா கவலைப்படாதீங்க. இல்லை நல்ல விஷயங்களே தள்ளி போகுதா, நடப்பதெல்லாம் நன்மைக்கே நினைங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவர்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் உதவி பண்ணுவாங்க அல்லது நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதம் உத்தரவாதம் இல்லை. அவங்க செய்யணும்னு நினைச்சா கூட உங்களுடைய கிரகம் அவங்கள செய்ய வைக்கிறது இல்லை. அதனால அது விஷயத்திலையும் நீங்கள் பொறுமையாக இருங்க. இதே தான் உங்களுடைய உறவுகள் விஷயத்திலையும். எந்த உறவுகளை பெருசாக நினைக்கிறீங்களோ அவங்களே பிரச்சனைக்குரியவர்களாக இருப்பாங்க. நம்முடைய சகோதர சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகள், அவர்களாலேயும் நமக்கு மன நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இதையெல்லாம் இந்த மாதத்துல இருக்கு. ஆகனால இது மாதிரியான விஷயங்கள் சுமார் தான். பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணு, பெரிய ஒரு ரெக்கக்னைஸ் இல்லை நம்ம எந்த துறைகளாக இருந்தாலும் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த மாதத்துல எஃபர்ட் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ட்ரேடிங் பண்ணணும் அல்லது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருங்க. பெருசாக ஒன்றும் இந்த மாதம் ஒன்றும் வருமானம் இல்லை, விட்டதை பிடிக்கணும்னு நினைக்காதீங்க. மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், டிஜிட்டல் கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், பிட்காயின்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், கிரிப்டோ கரன்சியை வாங்குறேங்கிற எண்ணமே இந்த மாதம் வேண்டாம். எல்லா விதமான யூக வணிகங்களும் நமக்கு இந்த மாதம் சாதகமாக இல்லை. எல்லாமே நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே நம்முடைய கண் முன்னாடியே பணம், பொருள் பறிபோன மாதிரியான மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதனால அது விஷயத்துல கவனம். இந்த மாதம் நீங்க ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்கு, லாபம் உங்களுக்கு கைக்கு சுமாராக தான் இருக்கும். உங்களுடைய உறவு, உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் ரெண்டிலையும் இந்த மாதம் கவனம் செலுத்துங்க. ஸோ பெரும்பாலும் இந்த மாதம் நீங்க கவனமா இருக்கிற மாதமாக தான் கிரக நிலைகள் உங்களுக்கு கோச்சாரத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அது விஷயத்துல கவனம். யாரெல்லாம் அரசியல் சார்ந்த துறைகள் இருக்கீங்களோ அரசியல் எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்கு, கவனமா இருங்க. தேவையில்லாத எந்த விஷயத்திலையும் தலையிடாதீங்க. வழக்குகள் இருந்தால் ஹேரிங் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. நாம் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஸோ இந்த மாதத்துல நீங்க பெரிய லெவல்ல கலைத்துறையில இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்திற்கு, வருமானங்கள் சுமார், நீங்க அக்ரிமெண்ட்ல முடிகிற மாதிரி இருக்கும். சைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஸோ யாரெல்லாம் சர்வீஸ் பண்றீங்களோ உங்களுடைய கெரியர் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். வேலையில பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணால் கூட உங்களுக்கான அங்கீகாரம் கிடைப்பதில் நிறைய தடை இருக்கு. இந்த மாதம் உங்க கூட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்களா, சப்போர்ட் பண்ணுவாங்களான்னா கண்டிப்பாக உங்களுடைய ப்ரொஃபஷனில் இல்லை. ஆகனால அது விஷயத்துலையும் நீங்கள் கவனமாக இந்த மாதத்தில் இருங்க.
தேவையில்லாத கடன் வாங்காதீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. உடம்புல நோய், சின்ன நோய் ஏற்பட்டாலும் நல்லா டாக்டரை கவனிச்சு பாருங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் நம்மகிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் விஷயத்துல கவனமா இருங்க. நல்ல வேலையாட்கள் இல்லைன்னா நம்மளை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய வாய்ப்புகள் இருக்கு. அவசரம் அவசியம் இருந்தாலுடைய இந்த மாதம் கடன் வாங்காதீங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். இந்த மாதத்துல நீங்க ஏதாவது பெரிய லெவலில் சொந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் மாறா இருக்கு. ஒருவேளை நீங்க பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பார்ட்னர் லாபம் அடைவார். நீங்க நஷ்டம் அடைவதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதத்துல ஃபர்தராக நீங்க ஏதாவது பாஸ்போர்ட் விசாக்கு ஏதாவது அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது வர்றதுலையும் தடை இருக்கு. ஸோ இந்த மாதம் ரொம்ப ஆறுதலான விஷயம் உங்களுக்கு பேசணும் அப்படின்னா உங்களுடைய கரியர், உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் ஜாப் இருக்கு. நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வந்திருந்தாலும் ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. நீங்கள் பார்க்கக்கூடிய வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டிருந்தாலும் உங்களுக்கான அங்கீகாரம் உங்களுடைய கரியர்ல இருக்கு. நீங்கள் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை இல்லைனாலும் உங்களுடைய வேலைக்கு தகுந்த பண வசதி அல்லது சம்பளம் இல்லைனாலும் நீங்கள் ஒர்க் பண்ணுங்க. பின்னாடி கிரகங்கள் அடுத்தடுத்த மாதங்களில் மாறும் பொழுது மிகப்பெரிய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்கனாலும் அதுலேயும் சின்ன சின்ன தடைகள் இருக்குது. உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் கூடுறது மாதிரி ஒரு தோற்றம், ஏதாவது ஒரு விஷயத்துல மன வருத்தங்கள் இருக்கும். குறிப்பாக இந்த மாதம் நீங்கள் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துட்டு வாங்க. இந்த மாதத்துல உங்களுடைய மூத்த சகோதரர்கள் அல்லது மூத்த சகோதரிகளால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள் இந்த மாதம் மிடிலுக்கு அப்புறம் உண்டு. அதோட நல்ல நட்பு வட்டாரத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க. இல்லைன்னா நண்பர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம். அவர்களாலும் நமக்கு மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். ஸோ இந்த மாதத்துல எவ்வளவு தூரத்துக்கு நீங்க எல்லா விதமான பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டு நிற்கிறீங்களோ அதுவே நீங்க சக்சஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப ரொம்ப ஆறுதலான விஷயம், உங்களுடைய சர்வீஸ் மட்டும், உங்களுடைய ப்ரொஃபஷன் மட்டும், உங்களுடைய கரியர் மட்டும்தான் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கு. மற்றது எல்லாமே சுமாராக இருக்கு. யாரெல்லாம் பெரிய லெவலில் சர்ஜரி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதம் பண்ணுங்க. யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் குறைவு. ஸோ இந்த மாதத்துல நம்முடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், நமக்கு பிரயோஜனம் இல்லை. நம்முடைய பணம் அல்லது பொருள் மொத்தமாக முடங்கி கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். அதனால பொறுமை நிதானமாக இருங்க. தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. இந்த மாதத்துல சிவ வழிபாடு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குறிப்பா இந்த மாதத்துல எங்கெல்லாம் பைரவர் இருக்காரோ பைரவருடைய தரிசனம் உங்க வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.